கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு தியானத்திற்கென்று கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் முதலாவது வசனம். பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்து பாடு, கர்ப்ப வேதனை படாதவளே கம்பீரமாய் பாடி ஆனந்த சத்தமிடு. வாழ்க்கை பட்டவளுடைய பிள்ளைகளை பார்க்கிலும் அநாத ஸ்திரீயினுடைய பிள்ளைகள் அதிகம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, இதுக்கு உதாரணமாக நம்ம யாரை சொல்லலாம்னா அன்னை தெரசாவை சொல்லலாம், அவர்களை போன்று இருக்கிறவர்களை சொல்லலாம். இந்த இருபதாம் நூற்றாண்டில் அன்னை தெரசாவை நாம் சொல்லலாம். அவர்களை உருவாக்கினவங்களும் இருப்பாங்க இல்லையா? இப்போ அன்னை தெரசாவுக்கு ரோல் மாடல் யாராவது இருந்திருப்பாங்கல்ல, இவங்க மாதிரி நாம் வாழணும் அப்படின்னு தானே அந்த அம்மா வந்து அப்படி ஒரு நிலைக்கு வந்தாங்க. அப்போ காலங்காலமாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளாகவே இந்த கன்னியாஸ்திரிகள் வந்து இருக்கிறாங்க. இப்போ அவங்கள மகிழ்ந்து பாட சொல்கிறார். என்னென்னு, கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை பெற்று ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் அடைபடாமல், எனக்கு ஒரு குழந்தை இல்லையேன்னு நீங்கள் வருத்தப்படாதீங்க, நீங்கள் மகிழ்ந்து பாடுங்க, சந்தோஷமாக இருங்க. கற்ப வேதனை படாதவளே நீ சந்தோஷப்படு. ஏன் சொல்கிறாருன்னா, சுயநலம் அவர்களை பற்றி கொள்ளும். எல்லா பெற்றோர்களுக்கும் எல்லா தாய்மார்களுக்கும் என்ன நடக்குன்னா, என் பையன் நல்லா இருக்கணும், என் பிள்ளை நல்லா. முதல் இடம் தன்னோட பையனுக்கும் தன்னோட பிள்ளைக்கும். தான் பெற்ற தன் வயிற்றில் பெற்றெடுத்து தன் மார்பிலே பால் உண்டு தன் மடியிலே படுத்துறங்கின தான் பெற்ற பிள்ளைகளுக்கு தான் முதலிடம், அடுத்தது தான் மற்றவர்களுக்கு. ஒரு கவிஞன் சொன்னான், அன்னை தெரசாவுடைய பிறந்த நாளில் ஒரு கவிஞன் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, அவள் கருவுற்று இருந்தால் ஒரு குழந்தைக்கு தாயாயிருப்பாள், அவள் கருணையுற்றதினாலே அநேக குழந்தைகளுக்கு தாயானாள் அப்படின்னு சொல்லி ஒரு கவிஞன் சொல்கிறார். அன்பானவர்களே, நிறையா விஷயங்களை பாருங்கள். எத்தனையோ பேர் தான் பெற்ற குழந்தைகளை தூக்கி சாக்கடையிலையும் குப்பை தொட்டியிலையும் ரயில்வே ஸ்டேஷன்லேயும் ஆஸ்பத்திரியிலையும் விட்டுட்டு போயிடுறாங்க. எதுக்கு அவங்க கற்பம் தரிச்சாங்க? எதுக்கு கற்ப வேதனைப்பட்டாங்க? எதுக்காக அந்த குழந்தைய பெற்றாங்க? ஏன் அந்த குழந்தைய விட்டுட்டு ஓடணும்? நினச்சி பாருங்க.
ஒரு தாய் அவளோட சுகத்துக்காக சிற்றின்பத்துக்காகவா கற்பம் தரிச்சா? கணவன் மனைவியா இந்த உலகத்தில் பரிசுத்த விவாகத்தினாலே பரிசுத்தமாய் அவர்கள் இருவரும் இணைந்து உண்மையாக அன்பு செலுத்தி பெத்த குழந்தைய அவங்க விட மாட்டாங்க. இது திருட்டுத்தனமாக கள்ள தொடர்புனால திருமணத்திற்கு முன்பு இப்படியெல்லாம் பல தவறான தகாத உறவுகளினாலே பிறக்கிற இந்த குழந்தைகளை என்ன பண்ணுவாங்க, தூக்கி கொண்டு போய் குப்பை தொட்டியில் போட்டு போயிடும். சில பேர் ஜாதகம் பார்ப்பாங்க, உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்தா உங்கள் குடும்பம் அழிஞ்சிரும்னு சொன்னோன்னா ஆம்பளை பிள்ளை பிறந்தா தூக்கி கொண்டு போய் குப்பை தொட்டியில் போட்டு. கருணை இல்லாத இருதயம், அதை தூக்கி கொண்டு என்ன பண்ணுவாங்க, குப்பை தொட்டியில் கொண்டு போய் போட்டுருவாங்க. அப்படிப்பட்ட குழந்தைகளை எல்லாம் எடுத்து, அனாதைகளை எல்லாம் எடுத்து அதற்கென்று ஒரு மையத்தை உருவாக்கி, அதற்கென்று ஒரு வீட்டை உருவாக்கி, அந்த குழந்தைகளை வளர்த்தி அதை பெருசாக்கி வாலிபமாக்கி, நினச்சி பாருங்க, இது எவ்வளோ ஒரு மிகப்பெரிய, யாரோ பெற்று எங்கேயோ போட்டுட்டு போன அந்த குழந்தைய அவள் என்ன, அவள் வந்து கருப்பா சிகப்பா அவங்க அம்மா, இல்லை அவங்க அப்பன் கருப்பா சிகப்பா, யாருக்குமே தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு குழந்தை என்கிற ஒரு மனித உயிர். ஒரு மனித உயிர் குழந்தை குப்பையில் கிடக்குது, ரயில்வே ஸ்டேஷனில் கிடக்குது, ஆஸ்பத்திரியில் கிடக்குது. இதை கடவுளுக்கு முன்பாக கடவுளுடைய திட்டத்தின்படி இதை ஒரு மனுஷியாக ஒரு மனுஷனாக உருவாக்கணும். அதுதான் அவங்களோட திட்டம். பிள்ளை பெறாத மலடியே நீ மகிழ்ந்து பாடு, உனக்கு ஒரு குழந்தை பிறக்கலையே நீ வருத்தப்படாத, பாரு இந்த குழந்தையெல்லாம் உன்னுடையது. ஒரே ஒரு நம்ம அப்பா அம்மா போகிறாங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு பையன் ஒரு பிள்ளை பிறந்திருந்தா அப்பா கையை ஒருத்தரும் அம்மா கையை ஒருத்தருமா பிடிச்சிக்கிட்டு போயிட்டுருப்பாங்க. ஒரு குடும்பம், அளவான குடும்பம், வளமான வாழ்வு. ஆனால் அன்னை தெரசா போகிறப்ப எத்தனை பேர் போனாங்க தெரியுங்களா? அப்படிப்பட்ட அருட்சகோதரிகள் போகிறப்ப எத்தனை பேர் போகிறாங்க தெரியுங்களா? எத்தனையோ வெளிநாட்டிலிருந்து அவங்கள வந்து இந்த மாதிரி என்னை வளர்த்தனவங்க இவங்க தான், எனக்கு அப்பா அம்மா யாருன்னு தெரியாது, என்னை எடுத்து வளர்த்தனவங்க இவங்க தான் அப்படின்னு சொல்லி இவங்க தான் எங்கள் அம்மான்னு சொல்கிறப்ப எவ்வளோ பெருமையாக இருக்கும். அவர்களால் வளர்க்கப்பட்டவர்கள் உலகம் முழுக்க இருக்கிறாங்க. நம்மால் பெற்றெடுக்கப்பட்டவர்கள் நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த பிள்ளை பெறாத மலடி, அந்த கற்ப வேதனைப்படாத அந்த ஸ்திரீ, அவள் வளர்த்த குழந்தைகள் உலகம் முழுசு இருக்கிறாங்க. உலகத்தின் பல பகுதியிலிருந்து அவர்களை அம்மா என்று கூப்பிடுகிற குரல் அந்த தாயின் இருதயத்தை பெருமைப்பட வைக்கும். உலகத்தின் பல பகுதியில் இன்னைக்கு நாம் பெத்த குழந்தை, நாம் பெத்த புள்ள, நாம் பெத்த பையன் ஒரு குறிப்பிட்ட வயசில் நம்மளை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் விட்டுறான் அல்லது கண்டுக்காமல் போயிடறான். அவர்களுக்கு அப்படி அல்ல. நினச்சி பாருங்க, நம்முடைய வாழ் நாம் நினைக்கிறோம் இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறது ஒரு வாழ்க்கையான. கல்யாணம் பண்ணி குடும்பமாக வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களோட வாழ்க்கையும் அவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஒப்பிட்டு பாருங்க. நம்முடைய வாழ்க்கை நம்ம பசங்க பிள்ளைங்க பெருசாகி ஒரு குடும்பமானதுக்கு பிறகு நாம் ஒதுக்கப்படுகிறோம். ஆனால் அவர்கள் வளர்த்த பிள்ளைகள் குடும்பமாகி பெருசாகி அவர் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு, என் தாய் அங்கே இருக்கிறா, அவளுக்கு நான் ஏதோ ஒன்று செஞ்சாதான் என்னை போல வேறொருவனை எடுத்து அவன் வளர்த்த முடியும்னு சொல்லி அவள் மீது அன்பு செலுத்துகிறவன் அவன் திரும்பி வரான். ஒரு வீட்டுக்கு போயிருந்தேங்க. அந்த வீட்டில் ஒரு பிரேயருக்காக போகிறப்போ அந்த வீட்டுக்குள்ளே நல்ல ஒரு ஒரு நாலடி மூணு மூணு அடி மூன்றரை அடி உயரத்தில் ஒரு நாய் பார்த்தா வேட்டை நாய் மாதிரி இருக்கு. அது திடீர்னு மிரண்டு போய் ஒரு ஓரமாக நிற்கிது. என்னன்னு பார்த்தா அந்த நாய் வளர்த்துற அந்த மனிதனுடைய அவங்க அம்மா வெளியிருந்து உள்ளே வர்றாங்க. வெளியிருந்து உள்ளே வர்றாங்க. அந்த அம்மாவை பார்த்து அந்த நாய் பயந்து நிற்கும். உடனே அவருடைய மனைவி உள்ளேருந்து வேகமாக வந்து, அத்தை உங்களுக்கு எத்தனை தரம் சொல்கிறது, வீட்டுக்குள்ளே வர்றப்ப சொல்லிட்டு வாங்கன்னு. பயப்படுறான் பார் அவன். யாருங்க அந்த நாய்? அவனா? உனக்கு நீங்களாம் போங்கத்த முதல்ல அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை வெளியே வெளியே போனதுக்கு பிறகு அந்த அம்மா அந்த அந்த வீட்டுக்கார அம்மா சொல்லுது, இதுக்கு எவ்வளோ சொன்னாலும் ஏறுறது இல்லைங்க. மாமியாவுக்கு இதுக்கு எவ்வளோ சொன்னாலும் ஏறுறதில்லை. எப்போ இதுக்குன்னு தனியாக அங்கே ஒரு வீடு கொடுத்துருக்குறோம், ஒரு ரூமு கொடுத்துருக்குறோம், அங்கே எல்லாமே செஞ்சு வச்சுருக்குறோம். ஏதாச்சும் ஒன்று இல்லைனாக்கா எங்களை கூப்பிட வேண்டியது தானே. இது பாட்டுக்கு மலை மலைன்னு உள்ளே வருது. இவன் பயப்படுறான். எப்படிங்க? நாய் அவன் இவன் என்கிற பாசத்துக்குரிய மகனாயிருச்சு. தனக்கு ஒரு கணவனை பெற்றுக் கொடுத்த தன் மாமியார் அது இதுவாயிடுச்சு.
ஆனால் பிள்ளை பெறாத மலடிக்கு அப்படி ஒரு அவமானம் இல்லை. கற்ப வேதனைப்படாத அந்த ஸ்திரீக்கு அப்படி ஒரு அவமானம் இல்லை. அவள் பாராட்டுக்குரியவளாகவே இருக்கிறாள், அவள் பாதுகாப்புக்குரியவளாகவே இருக்கிறாள். அவர் அவளால் வளர்க்கப்பட்ட அநேக குழந்தைகளுக்காக அவள் வாழ்ந்து கொண்டே இருக்கிறாள். இன்னும் நிறைய பேர்த்த அவங்க வளர்த்தணும். வாழ்க்கைப்பட்டவளுடைய பிள்ளைகளை பார்க்கிலும் அனாதை ஸ்திரீயுடைய பிள்ளைகள் அதிகம் என்று கர்த்தர் சொல்கிறார். ஒருத்தனுக்கு வாழ்க்கப்பட்டு கற்ப வேதனைப்பட்டு இந்த உலகத்தில் பெற்றெடுத்த குழந்தை ரெண்டோ மூணாதான் இருக்கும். அதை விட அனாதைகளை எடுத்து வளர்த்தினா பாரு, அவளுடைய குழந்தைகள் அதிகம். அன்பானவர்களே, மனிதர்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதுன்னு நினைச்சு பாருங்க. இன்னைக்கு நாம் குடும்பமாக வாழ்ந்துட்டுருக்குறோம். அதனால தான் நான் சொல்கிறேன், நாம் பெற்ற பிள்ளைகளை நாம் நம்பவே கூடாது. இல்லைங்க, நான் என் பிள்ளையெல்லாம் அப்படி கிடையாது, என் பிள்ளைய நான் ரொம்ப செல்லமாக வளர்த்திட்டு இருக்கிறேன், அது ஒரு நாளும் என்னை விட்டு போகாது. ஒன்றும் கிடையாது. கடைசி காலத்தில் நம்மோடு கூட வருகிற ஒரே ஒரு ஜீவன் யாருன்னா இயேசு கிறிஸ்து என்கிற ஜீவன். நமக்காக விட்டார் பார்த்தீங்களா சிலுவையில். அந்த ஜீவன் தான் நம்மை பாதுகாக்கும், அந்த ஜீவன் தான் நம்மை வழி நடத்தும். நாம் அதுக்கு குழந்தைய பெக்காமல் இருந்திருக்கலாம், அனாதை குழந்தைகள் எடுத்து வளர்த்தி இருந்திருக்கலாம். அது தேசமெல்லாம் உலகமெல்லாம் எங்கெங்கேயோ பரவி இருக்கும். அது எங்கெங்கேயோ இருந்து நம்மளை கூப்பிடும், அம்மா அப்பா எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்கும். ஆனால் நாம் பெற்ற குழந்தைங்க நம்மை ஒதுக்கி வைக்குது. ஏன்னா இது கொஞ்சம் ரெண்டே குழந்தைங்க தான், அது நிறைய இருக்கு. இன்றைக்கி நம்ம நன்ஸு சிஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்து நினைக்கிறோம், இவங்க எதுக்காக இப்படி இருக்கிறாங்க? அவர்கள் பிள்ளை பெறாத மலடிகள், கற்ப வேதனைப்படாத ஸ்திரீகள், அனாதை குழந்தைகளின் தாய். கற்ப வேதனை படாமையே பிரசவம் பார்க்காமையே அநேக குழந்தைகளுக்கு தாயானவர். தன் மார்பிலே பால் கொடுக்காமலே தன் மடியிலே போட்டு வளர்த்தின தாய். மலடி அல்ல, சகோதரி என்று பெயர் பெற்ற அன்பு தாய்கள். அன்பானவர்களே, ஒருவேளை உங்களுக்கு குழந்தை இல்லைன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. எனக்கு குழந்தை பிறக்கலையே அப்படின்னு நீங்கள் வருத்தப்படாதீங்க. உங்களுக்கென்று அநேக குழந்தைகளை கர்த்தர் வச்சிருக்கிறார். நான் கர்ப்ப வேதனைப்படலையே அப்படின்னு சொல்லி எந்த ஸ்திரீயும் கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கென்று கர்த்தர் அநேக குழந்தைகளை வைத்திருக்கு, அநேக குழந்தைகளை வச்சிருக்கார். அவங்கள தேடி போங்க, அவங்களுக்கு செய்யுங்க. கடைசி காலத்தில் உங்களை ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்குவாங்க. நான் அனுபவத்தில் சொல்கிறேன்.
அன்பானவர்களே, வசனம் அழகாக சொல்லுகிறது, பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்து பாடு, கற்ப வேதனைப்படாத ஸ்திரீயே நீ எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு அநேக குழந்தைகளை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். இந்த நாளில் வே கற்ப வேதனைப்படாத குழந்தை இல்லை. அப்படி சமீபத்தில் ஒரு செய்தி பார்த்தேன், செய்தித்தாள், ஈரோடு மாவட்டத்தில் கணவன் மனைவி கல்யாணமாகி பன்னிரெண்டு வருஷம் ஆச்சு. அவங்கள ஏதோ சொல்லிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. திடீர்னு அவருக்கு சரி அண்ணன் வீட்டுக்கு போகலான்னு சொல்லி தன்னுடைய கூட பிறந்த அண்ணன் வீட்டுக்கு போகிறார், மனைவியை கூட்டிகிட்டு போய் அங்கே போய் அவங்க அண்ணன் வீட்டில் ஒரு வேலை ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிட்றாரு. அவங்க அண்ணன் கேட்டிருக்காரு, ஏப்பா உம்முன்னு இருக்கிற, என்ன விஷயம், என்னடா சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிவிட்டு அவங்க வீட்டில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் அன்றைக்கி முழுசும் சாப்பிட்டுட்டு அண்ணனோட குழந்தைகளெல்லாம் கொஞ்சிட்டு வீட்டுக்கு போய் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அவங்க எழுதி வச்சிருந்த கடிதத்தில் என்ன எழுதுறாங்க, பன்னிரெண்டு ஆண்டு காலமாக எங்களுக்கு குழந்தை இல்லை, இந்த குழந்தை பிறக்காத விரக்தியில் எங்களால் இந்த உலகத்தில் வாழ முடியல, நாங்கள் எவ்வளோ ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணினோம், எங்களுக்கு ரெண்டு மூணு குழந்தை பிறக்கணும், அந்த குழந்தைய கொஞ்சணும், அந்த குழந்தைய வளர்க்கணும்னு நினச்சி நாங்கள் கல்யாணம் பண்ணோம், பன்னிரெண்டு வருஷமாக எங்களுக்கு குழந்தை இல்லை, அதனால் எங்களை ரொம்ப பார்க்குறவங்களாம் எங்களை கேட்குறாங்க, விசேஷத்துக்கு போனால் எங்களை கேட்குறாங்க, எங்களால் வாழ முடியல, அதனால் நாங்கள் இந்த உலகத்தில் வாழலை, எங்கள் உயிரை மாய்த்து கொள்ளுகிறோம்னு சொல்லி கடிதம் எழுதி வச்சு செத்து போயிட்டாங்க. நான் யோசித்தேன், இந்த மாதிரி மக்களை நம்ம சந்திக்க முடியலையே, சந்திச்சிருந்தா அவங்களுக்கு இந்த ஒரு சுவிசேஷத்தை சொல்லியிருக்கலாமே. பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்து பாடு, கற்ப வேதனைப்படாத ஸ்திரீயே நீ கவலைப்படாத, உனக்கென்று குழந்தைகளை கடவுள் உருவாக்கி வச்சிருக்கிறாரு, அந்த குழந்தைகளை போய் எடுத்து வளன்னு சொல்லி நான் சொல்லியிருந்திருப்பேன். நான் வேதனைப்பட்டேன். அன்பானவர்களே, எதற்கும் கவலைப்படாதீங்க. கர்த்தரோட சமூகத்தில் நாம் எதை கேட்கிறோமோ அதை தருகிற கர்த்தர். ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைக்கு நம்ம பெற்றோராக இருக்கணும்னு ஆண்டவர் நினைச்சாருன்னா கொடுப்பார். அநேக குழந்தைகளுக்கு நாம் தாயாக தகப்பனாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் நியமித்திருந்தால் அதை மாற்ற யாராலும் முடியாது. நிச்சயமாகவே உங்களுக்கு குழந்தைகள் இல்லை என்றால் நீங்கள் கவலைப்படாதீங்க. அநேக குழந்தைகளை கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த நாளுக்காக நன்றி. ஏசாயாவில் நீர் சொன்னது போல, பிள்ளை பெறாத மலடியே நீ மகிழ்ந்து பாடு, கற்ப வேதனைப்படாத ஸ்திரீயே நீ கவலைப்படாதே, ஏன்னா உனக்கு அநேக குழந்தைகளை கொடுத்திருக்கார் ஆண்டவர்னு சொல்லி இந்த வேத வசனத்தின்படி இன்றைக்கு குழந்தைகள் இல்லையே என்று வேதனைப்படுகிற அந்த தம்பதிகளுக்காக இந்த ஜெபத்தை ஏறெடுத்து அவர்கள் தன்னை தேற்றிக்கொண்டு மகிழ்ந்து பாடி களிகூறுவதற்கான ஒரு நல்ல நிலைமையை, நல்ல ஞானத்தை அவர்களுக்கு நீர் தர வேண்டுமாய் செபிக்கிறோம். எத்தனையோ தம்பதிகள் தனக்கு குழந்தை இல்லாததினால தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள் ஆண்டவர். அப்படி ஒரு எண்ணம் யாராவது ஒரு தம்பதிகளுக்கு இருக்குமானால் அந்த எண்ணங்களை களைந்து போட்டு எல்லாவற்றிற்கும் மேலாக கர்த்தர் நமக்கு கொடுப்பார், கொடுத்திருக்கிறார் என்கிற எண்ணத்தோடு அவர் இந்த உலகத்தில் தைரியத்தோடு வாழ நீங்கள் கிருபை பாராட்டு. உங்கள் இரக்கம், உங்கள் தைரியம் அவர்களை வழி நடத்த இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.